ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி சண்டே. சண்டேயில் எப்படி என்னோடய வேலைகள் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ளாகு. எப்பயுமே வேலைக்கு போகிறதுனால பரபரப்பரன்னு இருக்கும். என்றைக்கு சண்டே வருதேன்ட்டு ஆசையாக எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். ஸோ காலையில் ஏஞ்சோடனே வந்து வெளியிலேருந்து வாசல்லேருந்து பார்க்கும்போது ஒரு கற்பக விநாயகர் கேலண்டரோட அட்டையை தான் வச்சுருப்போம். ஏன்னா காலையில் ஏஞ்சோடனேயும் சாமி முகத்தில் முழிக்கிறது, ப்ளஸ் வெளியிலேருந்து வாசல்லேருந்து வரும்போது கெஸ்ட்டோட பார்வையில் கற்பக விநாயகர் இருந்தால் ரொம்பவே நல்லது. அதனால் அந்த ஃபோட்டோ தான் ஃப்ரண்ட்டில் வச்சுருப்போம். எப்பயுமே மார்னிங் வந்து தினமே வந்து நாங்கள் சீக்கிரமாக ஏஞ்சிருவோம். 5 to 6 அந்த டைமுக்குள்ளே எப்பயுமே முழிப்பு வந்துடும். ஏன்னா சின்ன வயசில் அப்பா வந்து அவரோட நேச்சர் ஆஃப் ஜாப் வந்து 4 மணிக்கே ஏஞ்சி கிளம்புறதுனால சீக்கிரமாக எழுப்பிட்டு விட்டு படிக்க சொல்லிடுவார். அதே பழக்கத்தில் எங்களுக்கு சீக்கிரமாக முழிப்பு வந்துடும். சண்டேனாலும் எந்த நாளுனாலுமே அதுக்கு மேலே எங்களுக்கு தூக்கம் வராது. அது என்னமோ எங்கள் 3 பசங்களுக்குமே அப்படி தான். அக்கா, நான், தம்பி எல்லாத்துக்குமே வந்து சீக்கிரம் முழிப்பு வந்துடும். அது ஒரு நல்ல விஷயம் கூட நான் நினைக்கிறேன். ஸோ காலையில் இது சண்டேனாலும் 5 மணிக்கு ஏஞ்சிட்டேன் நான். ஏஞ்சிட்டு வந்து வாசலில் வந்து தண்ணி தெளித்து சிம்பிளாக ஒரு கோலம். அதுவும் இந்த 5.531 வந்து எனக்கு ஃபேவரட்டான கோலம். சின்ன வயசுலேருந்து அம்மா தான் எல்லா கோலத்தையும் போடுவாங்க. தினம் எங்களை போடவே விட மாட்டாங்க. அக்கா என்னை வந்து வீட்டு வேலை ஃபுல்லாக எதுவுமே எங்களை விடாமல் அவங்களே தான் செய்வாங்க. படிக்க மட்டும் போதும் அப்படின்னு சொல்லியே வளர்த்துட்டாங்க. அதனால் கோலம் வந்து தினம் போட்டு பழக்கம் இல்லை. பாட்டி ஊருக்கெலாம் போகும்போது கொஞ்சம் ஆசையாக இருக்குங்கிறனால நானே போடுவேன். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஃபுல்லாக கோலம் எல்லாம் நான் தான் போடுறதுனால இந்த சின்ன சின்ன கோலங்கள்லாம் டெய்லி கோலம்ஸ் வந்து நான் யூடியூப், கோல புக்கு இதெல்லாம் பார்த்து பழகுவேன். ஸோ வந்து பார்த்தா தலையே சுற்றும் கிச்சனு. சரி, அந்த நேரத்தில் கரெக்டாக பால்காரரும் வந்து பால் கொடுத்துட்டு போனார். கிச்சன் வேலையெல்லாம் பார்க்கலாம், பொறுமையாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சுடு தண்ணி வச்சு எம்டி ஸ்டொமக்கில் இந்த சுடு தண்ணி குடித்தாவே ரொம்ப நல்லது. அதை விட்டு ஒரு 10 to 15 minutes அந்த கேப்புக்கு அப்புறம் நம்ம டீ குடித்தா எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபர்ஸ்ட்டு வயிற்றுல இருக்கிற நம்ம தூங்கி ஏந்திரிக்கிறோம் இல்லையா, ஏஞ்சோடனே எல்லாத்துமே அந்த டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியில் அனுப்புறதுக்கு நம்ம சுடு தண்ணி குடித்தா ரொம்ப நல்லது. ஸோ இந்த பால் பேக்கெட் வந்து என்னென்னா, எனக்கு வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆர்டிக்கலில் படித்தது என்னென்னா, இந்த சின்ன கட் பண்ணுறோம் இல்லையா, அந்த துண்டு வந்து கடலில் இதிலெல்லாம் வந்து ஆற்றுலலாம் வந்து சேர்ந்து இந்த திமிங்கலம், ஃபிஷ்ஷஸ்ஸு இதிலெல்லாம் வந்து வாயில் மாட்டி செத்துது அப்படின்னு நான் பார்த்ததுலேருந்தே வந்து இந்த துண்டு சின்ன பேப்பரை வந்து நான் கீழே விட மாட்டேன். பால் கட் பண்ணுற பேப்பரோ இல்லை வேறு ஏதாவது சின்ன சின்னதாக நம்ம க்ராசரி ஐட்டம் கட் பண்ணுற பேப்பரை அதுக்குள்ளேயே போட்டு உள்ளே போட்டுருவேன் குப்பையில். ஸோ சாமிக்கு வந்து தினமே காலையில் எழுஞ்சி பால் காய்ச்சும் போது ஒரு டம்ளர் பால் எடுத்து நாட்டு சக்கரை, ஏலக்காய் இருந்தால் ஏலக்காய், இல்லைன்னா நாட்டு சக்கரை பாலையே வந்து சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் டீ குடிச்சிடுவேன்.
பொறுமையாக டீ குடிச்சிட்டு எதையாவது யோசிச்சுட்டு சாமி பாட்டு போட்டு விட்டால் ரொம்ப நல்லது. காலையில் ஏஞ்சோடனே அந்த மங்களகரமான சாமி பாட்டு கேட்கும் போது மனசுக்கும் இனிமையாக இருக்கும் எனக்கு. அதுவும் இந்த மார்கழி மாதம்லாம் வந்தால் சாமி பாட்டு போட்டுட்டு நம்ம வேலை செஞ்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து கிச்சன்லாம் எல்லாத்தையுமே வந்து அடுக்கிடலாம், விளக்காத பாத்திரங்கள் எல்லாத்தையுமே எடுத்து சிங்க்கில் போடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. திடீர்னு வேலைக்கார அம்மா வந்து கொஞ்ச நாளாக வந்து வர்றதில்லை. அவங்களோட என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய வாட்டி வந்து சும்மாவே முன்னாடியே வந்து காசு கேட்டுடுறாங்க அமௌண்ட்டு. அதனால் எங்களுக்கு விருப்பம் இல்லை. ப்ளஸ் வந்து அவங்க தேய்க்கிற பாத்திரங்கள் துணிகள்லாம் கூட எங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடையாது. எதையாவது வேலைக்காரவங்களை போடுவோம், அதுக்கப்புறம் அவங்களோட ஒர்க் நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபையாக ஆகாது. நம்மளே தேய்ச்சிடலான்ட்டு திருப்பி தேய்ச்சிருவோம், நம்மளே தேய்க்க ஆரம்பிச்சிருவோம். கை தான் வலிக்குது ஒரு பக்கம். கை வந்து தினம் பாத்திரம் தேய்க்கிறது இதெல்லாம் வந்து அந்த ஷோல்டர் பயங்கரமான வலி தான். பாத்திரங்கள் அதுக்காக தான் கம்மியாக யூஸ் பண்ணோன்னு பார்க்குறேன், என்னால் முடியல. டக்கு டக்கு டக்குன்னு எல்லா பாத்திரமும் நிறையாவும் வாங்கி வச்சுருக்கோம். அந்தந்த விஷயத்துக்கு தேவையானதை வாங்கி வச்சுருக்கேன். ப்ளஸ் வந்து ஒரு கடாய் இல்லை, இப்போ 4-5 கடாய் இருக்கும் எங்கள் வீட்டில். எங்கள் அம்மாலாம் ஒரு கடாய் 2 கடாயிலே வச்சு அழகாக சமைச்சிருவாங்க. ஸோ நிறைய பாத்திரங்கள் சேரும் போது என்ன ஆகுதுன்னா, சிம்ப்ளிஃபை ஆக்காமல் நிறையா பாத்திரம் தேய்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த அரிசி வந்து வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளிக்கு நான் சாமி கும்பிட்ட போது அன்னபூரணி தட்டில் அரிசி போடுவோம் இல்லையா, பச்சை அரிசி, அதை கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தது. ஸோ சமைக்கும் போது மத்தியானம் சாதத்தோடு சேர்த்துடணும் அதையும். அதனால் அதையும் தனியாக எடுத்து வச்சுட்டு கவுண்டர் டாப்பில் இருந்தது எல்லாத்தையுமே எடுத்து தேய்க்காத பாத்திரங்கள் எல்லாத்தையுமே எடுத்து சிங்க்குள்ளே போட்டுட்டேன். ஃபுல்லாக நொம்பி போச்சு. சரி, சிங்க்கை நல்லா கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஃபுல்லாகவே தேய்ச்சிட்டேன். ஸோ ஸ்லாப் அந்த கடப்பாக்கல் வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குது. கவுண்டர் டாப்பில் அழகாகவும் இருக்கும், க்ளீனாக நீட்டாக ஸ்மூத் ஃபினிஷிங்கோட நம்ம காய்கறி கட் பண்ணுறது, ப்ளஸ் வந்து சப்பாத்தி மாவு பிசையறதுக்கு, சப்பாத்தி போடுறதுக்கு எல்லாத்துக்குமே வசதியாக இருக்கும் இதில் செய்யறதுக்கு. ஸோ சாதா விம் மட்டும் போட்டு நல்லா தேய்ச்சி கேஸ் ஸ்டவ்வும் கீழே கவுண்டர் டாப்பும் க்ளீன் பண்ணிட்டேன். இது நேற்று பால் வழிஞ்சு விழுந்ததுனால இந்த கரையாயிடுச்சு. இந்த பெரிய அடுப்பு எப்பயுமே பால் வைக்கிறதுனால இந்த எண்டில் கொடுத்துருவாங்க எப்பயுமே அந்த பெரிய அடுப்பு கேஸ் பர்னர். அதில் பால் வைக்கிறதுனால கொதிச்சிருது. ஸ்லோவில் வச்சாலுமே கூட அது வந்து அந்த பெரிய அடுப்புங்கிறனால பொங்கி வழிஞ்சிருது. ஸோ அதையும் நல்லா கேஸ் ஸ்டவ் கீழே எல்லாத்தையுமே ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துகிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். இந்த gas stove counter top clean பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். எப்பயுமே அம்மாவுக்கு அது வந்து நான் செஞ்சு தருவேன்.
கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம்தான். கேஸ் அடுப்பு எப்பயுமே க்ளீனாக இருக்கிற மாதிரி பண்ணுறது வந்து கஷ்டம்தான். பட் ரெகுலர் ஆக்கிட்டோன்னா வாரம் ஒரு வாட்டி, வாரம் ரெண்டு வாட்டி, அந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடி நாள் கழுவுவோம் இல்லையா, வீட்டை தொடச்சி கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணி வைப்போம் இல்லையா பூஜை செய்யறதுக்குன்னு. அன்னைக்கு நம்ம க்ளீன் பண்ணிட்டா மற்ற நேரம் அவசியம் கிடையாது. பட் இதை நான் வெள்ளிக்கிழமை தான் க்ளீன் பண்ணது. இருந்தாலுமே பால் வடிஞ்சு, இன்னொன்று வந்து ஜன்னல், கிச்சன்லேயே ஜன்னல் இருக்கிறனால, யூட்டிலிட்டி ஏரியா இருக்கிறனால அதுலேருந்து வர்ற டஸ்ட் எல்லாமே வந்து ரோட் சைடில் இருக்கிறனால எங்கள் ஃப்ளாட்டு டஸ்ட் எல்லாமே அப்படி அப்படியே படிஞ்சிரும். இந்த ஸ்டாண்டும் இந்த ஒயிட் ஸ்டாண்டு ப்ளஸ் வந்து டஸ்ட் படிக்கிறதுனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டஸ்ட் இருக்குது. ஸோ அதையும் எல்லாத்தையும் எடுத்து தொடச்சிட்டு அந்த ஜாடி மேலே இருக்கிற காஃபி எசென்ஷியல்ஸ், டீ எசென்ஷியல்ஸ் எல்லாத்தையும் தொடச்சி வச்சிடலான்ட்டு இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தொடச்சிட்டேன். வீடு வந்து உள்ள வாட்டமாக ரோட் சைடு இல்லாமல் இருந்தால் டஸ்ட் படியாது தான். பட் இருந்தாலும் வீக்லி ஒன்ஸ் நம்ம மெயின்டெனன்ஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கணும். எல்லா இடமே தொடச்சிட்டே இருக்கோம். ஒரு இடத்த தொடச்சி க்ளீன் பண்ணுவோம், அடுத்தது அடுத்த இடம் டஸ்ட் ஆகிடும், நம்ம அதை போய் துடைக்கணும். இப்படியே ஒரு ரொட்டீன் க்ளீனிங் ஒர்க் இருந்துகிட்டே தான் இருக்கும் வீட்டில். ஸோ அதனால் நம்ம அதை வந்து ரெகுலரைஸ் பண்ணிக்கிட்டு வீக்லி இடம் வச்சுக்கிட்டு எதை எப்போ தேய்க்கலாம், எப்போ க்ளீன் பண்ணி வைக்கலான்னு பார்த்துக்கணும். வீடு முழுக்க வந்து இந்த ஒயிட் வாஷு, வெளியில் அவுட்டர் சைடு ஒயிட் வாஷு, இது எல்லாமே வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணிட்டா ரொம்ப நல்லது. அது டிபெண்ட்ஸ் ஆன் ஸ்டேட்டஸ், நம்மளோடது பணம் எந்த அளவுக்கு இருக்குது அப்போது, இல்லை இது அவசியமா, இப்போதைக்கு அவசியமா, இல்லை அப்புறமா பார்த்துக்கலாமா அப்படின்னு கொஞ்சம் பிளான் பண்ணிவிட்டு பண்ணோன்னா ரொம்ப நல்லது. இந்த அடுப்பு பக்கத்தில் வந்து பிளாஸ்டிக் வச்சுக்கிறது அவ்வளோ நல்லது இல்லை. பட் இருந்தும் நான் வந்து இது இந்த டூத்பிக் வந்து அப்புறமா எடுத்துருவேன், வேறு இடத்துக்கு போய் எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸ்டாண்டும் எடுத்துகிட்டு போயிடுவேன், கொஞ்சம் தள்ளி வச்சுருவேன். ஸ்டீல்லாம் வச்சுக்கிட்டோன்னா ஸ்டீல் ஸ்டாண்டு எனக்கு வந்து கிடைக்கல, அதனால் இது பார்த்தோன்னே அழகாக இருந்ததுனால வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ கொஞ்ச நாள் இங்கே வச்சுட்டு அப்புறமா நான் வந்து டைனிங் டேபிள் எடுத்துகிட்டு போயிடலான்னு ஒரு பிளானு. அந்த ஸ்நாக்ஸு நட்ஸு அதெல்லாம் வச்சுக்கலான்னு ஒரு பிளானு. ஸோ பால் காய்ச்சினது வந்து மீதி அப்படியே பிளேட் வச்சு மூடி வச்சுட்டேன். அப்புறமா வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், ஆறினோன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலான்ட்டு. ஸோ இந்த பிளேட் ஸ்டாண்ட் எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் தொடச்சிட்டேன். ஸோ சாமி விளக்கு வந்து half an hour to 1 hour எரிஞ்சாவே நல்லாயிருக்கும், போதும். இதை வந்து நம்ம வெளியில் ஏற்றுனதுக்கப்புறம் உள்ளே எடுத்துகிட்டு வரணும், சாமியை உள்ளே கூட்டிகிட்டு வர்ற மாதிரி. ஸோ இதை எடுத்து வைக்கிறதுக்கு பிளேட் வேண்டாம், இந்த சின்ன புக்கையே நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த விளக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து மேல்மருவத்தூரில் வாங்கினது. கீழே தட்டோடு அட்டாச்சாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் வலியறதுக்கு. நான் எண்ணெய் வழிஞ்சாலும் அந்த தட்டுலேயே கலெக்ட் ஆகிடும். ஸோ பாத்திரம் தேய்க்கிறது இதெல்லாம் வந்து விளக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சு கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து அணைச்சிட்டு பாத்திரம் எல்லாம் ஃபுல்லாக தேய்ச்சி வச்சுட்டேன். ஸோ இந்த டப் வச்சுருக்கனால எல்லாத்தையும் அதில் வச்சாச்சு. மணி 7:30 ஆயிடுச்சு.
ஸோ அடுத்தது டிஃபன் வேலை தான் பார்க்கணும். இந்த ஏர்லி மார்னிங் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் நம்மளுக்கு நல்ல டைம் கிடைக்கும். அழகாக பொறுமையாக பீஸ்ஃபுல்லாக செய்யலாம் வேலையை. எந்த ஒரு சவுண்டு சத்தம் எதுவுமே இருக்காது. ஸோ கீழெல்லாம் அந்த உப்பு புளி இதெல்லாம் வச்சாச்சு. மேலே வந்து இது நாட்டு சக்கரை ஃபில் பண்ணாமல் இருந்தது, அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபில் பண்ணியாச்சு. டீத்தூள் வந்து இனிமேல் வாங்கினா தான் இந்த மாதத்துக்கு. அதனால் இருக்கிறத எடுத்து அதில் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு வச்சாச்சு. ஸோ இப்போ பார்க்க க்ளீனாக இருக்கும் கவுண்டர் டாப். மாவு வந்து வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்தாச்சு. சில நாள் தான் வந்து அரைச்சிருவோம். இப்போ சண்டே தான் போடணும். மத்தியானமாக ஊற வச்சுட்டு நைட்டு அரைக்கணும். ஸோ எண்ட் ஆஃப் வியாழன் வெள்ளிலாம் பார்த்திங்கன்னா மாவு இருக்காது. ஸோ இந்த தண்ணி வடிஞ்சது வந்து விளக்கி பக்கத்துலேயே வச்சுருவேன். இந்த ரெட் கலர் பேஸ்கெட்லேயும் அந்த பக்கம் பிளேட் ஸ்டாண்டும் பக்கத்தில் வச்சா தண்ணி அப்படியே ஈஸியாக ட்ரெயின் ஆகும். அதனால் பக்கத்தில் வச்சுருவோம். தண்ணி நல்லா ட்ரெயின் ஆனோடனே கீழே இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம சிங்க்கில் தள்ளி விட்டுடலாம். ஸோ 10 மினிட்ஸ் விட்டால் ஃபுல்லாக காஞ்சிரும். பாத்திரம்லாம் கவுத்து போட்டுட்டா அழகாக காஞ்சிரும், எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா டிஃபனுக்கு வந்து இட்லியும் தேங்காய் சட்னி தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ இதை வந்து தேங்காய் உடச்சோடனே அந்த தண்ணி எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. பாப்பாவுக்கு வந்து டீ காஃபிலாம் குடிக்க மாட்டாங்கிறதுனால எம்டி ஸ்டொமக்கில் இளநீர் தேங்காய் தண்ணி வேண்டாம், குடித்தா ஏதாவது சளி வரும் ஜுரம் வந்துடும்னு சொல்லிட்டு நானே குடிச்சிட்டேன் அதை. ஸோ தேங்காய் நல்லா தேங்காய் உடையிறத எப்பயுமே பார்ப்பேன். கரெக்டாக எக்ஸாக்ட் ஆஃபாக உடையுதா, இதுவாக உடையுதா, அன்ஈவனாக உடையுதான்னு பார்த்துட்டே இருப்பேன். ஸோ நல்லா பத்தை சின்ன சின்னதாக எடுத்துகிட்டு பொட்டுக்கடலையும் காஞ்ச மிளகாவையும் வச்சு ஒரு சட்னி அரைச்சாச்சு. தேங்காய் சட்னி தான் எங்கள் வீட்டில் எப்பயுமே சின்ன வயசுலேருந்து தேங்காய் சட்னி தான் அதிகமாக செய்வாங்க. கொஞ்சம் எப்போயாச்சும் தான் வெங்காய சட்னி இருக்கும். இது ஈஸிங்கிறனால தேங்காவை கட் பண்ணி போட்டாவே போதும். வெங்காயம்னா வதக்கி அதை ஆற வச்சு அது டைம் டிலே ஆகும். தேங்காய் சட்னினா ஈஸியாக இன்க்ரீடியன்ஸை போட்டு அரைச்சிடலாம் அப்படின்ட்டு மாவில் உப்பு போட்டு கரைச்சிக்கணும். இந்த மாவு கடை வந்து அம்மா வீட்டு பக்கம் இருக்கிறனால நல்லாயிருக்கும். தினமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தருவாங்க. க்ளீன் அண்ட் ஹைஜீனிக்காக இருக்கும். ஆப்ப மாவு, இட்லி தோசை மாவு எப்போ வேணும்னாலும் அவைலபிளாக இருக்கும். பல்காக அரைக்கிறதுனால அவங்கள்ட்ட வந்து நிறையாவே இருக்கும். எந்த நேரத்துலையும் ஸ்டாக் இருக்கும். ஸோ இந்த பிளேட்ஸ், இட்லி பிளேட்ஸ் எல்லாம் நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு அந்த மாவெல்லாம் ஊற்றி வச்சாச்சு. இட்லி தோசை தான் பாப்பா அதிகமாக விரும்பி சாப்பிட்றான். கேட்கும் போதே இன்றைக்கி என்ன டிஃபன், ஏஞ்ச உடனே என்ன டிஃபன் வா. பார்த்தா இட்லி தோசை அப்படின்னா முகம் அப்படியே பளிச்சுன்னு லைட் எரியும். இல்லை அப்படின்னா எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், எனக்கு பசிக்கலை அப்படின்ட்டுருவா. உடனே எனக்கு இன்றைக்கி பசிக்கலை அப்படின்ட்டுருவா. அதனாலே இட்லி தோசை பிளான் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த இட்லி வேகிற நேரத்தில் நம்ம வேறு ஏதாவது செய்யலான்ட்டு இந்த பாப்பாவோட ஆர்னமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு இந்த கிட்டில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்டேன்.
ஆஃபீஸ் போகிற டைம்லலாம் நம்ம இட்லி வேக வைக்கிற நேரத்தில் போய் குளிச்சுட்டு வந்துடலாம். 10 மினிட்ஸ் கேப்பில் வந்து எதையாவது வந்து வேலையை முடிச்சிடலாம். இந்த இட்லி குண்டான் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். 3 பிளேட் இருக்கும். 4 8 12, 12 இட்லி வந்துடும் ஒரே இதில். ஸோ பாப்பாவுக்கும் தேங்காய் சட்னி போட்டு நல்லா சாப்பிட்டுட்டான். எப்பயும் வந்து சாம்பார் பிளான் பண்ணுவேன், இட்லி சாம்பார், டிஃபன் சாம்பார். இன்றைக்கி வந்து வெறும் சட்னி தான். அப்படியே டிவி வந்து இந்த நிறைய நிகழ்ச்சிகள் நீயா நானா அது இதுன்னு இருக்கும். அதெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே சாப்பிடுவோம். முடிச்சுட்டு அதையும் முடிச்சுட்டு இட்லி பிளேட்ஸ் எல்லாத்தையுமே விளக்கி வச்சுட்டு சேர்ந்து அந்த டஸ்ட் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். நீட்டாக வச்சுட்டு விட்டுட்டா காஞ்சிரும். நல்லா வெயில் அடிக்கும். இப்போ 10 மணிக்கு 11 மணிக்கு வெயில் அடித்தா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் லஞ்ச் ஆரம்பிக்கணும். இதுக்கு இடையில குப்பையை கொட்டணும், வெளியில் துணியை காய போடணும், இந்த வேலைகள்லாம் இருக்குது. ஸோ இதான் சண்டே எப்படி போச்சுன்றதை காட்டுறதுக்காக தான் இந்த vlog. Thank you.